முதலமைச்சர் ஸ்டாலினின் வருகையையொட்டி சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டியில் மணிக்கணக்கில் வாகனங்களை தடுத்து நிறுத்தி வைத்ததால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், கள விவரங்களை விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. முதல்வர் ஸ்டாலின் இன்று தருமபுரி மாவட்டம் அரூரில் நடக்கும் திமுக நிர்வாகி இல்ல திருமண விழா மற்றும் திருவண்ணாமலையில் நடக்கும் திமுக இளைஞரணி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக Chennai யிலிருந்து தனி விமானம் மூலம் சேலம் காமலாபுரம் விமான நிலையம் வந்தடைந்தார். பின்னர் அங்கிருந்து கார் மூலம் சாலை மார்க்கமாக தருமபுரி மாவட்டம் அரூருக்கு புறப்பட்டு சென்றார். இவரின் வருகையை அடுத்து பெங்களூரிலிருந்து சேலம் வழியாக செல்லும் கனரக வாகனங்கள் அனைத்தும் தொப்பூர் கான்வாய் அருகே காலை 8 மணி முதல் நிறுத்தப்பட்டு விட்டன. இதனை போல் கோவையிலிருந்து Chennai செல்லும் வாகனங்கள் அரியானூர் அருகே 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நிறுத்தி வைக்கப்பட்டன. லாரிகள் நிலைதான் இதுவென்றால், ஆனால் முதல்வர் கான்வாய் பாதையில் வரும் நிலையில் கார்கள் மற்றும் பிற பொது போக்குவரத்து வாகனங்களும் நிறுத்தப்பட்டன. இதன் காரணமாக கொண்டலாம்பட்டி ரவுண்டானாவிலிருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு செல்லும் வாகனங்கள், இதனை போல் பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து வெளியூர் செல்லும் வாகனங்கள் அனைத்தும் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டன. இதனால் வாகனம் ஓட்டிகள் 20 நிமிடங்களுக்கு மேலாக, அதாவது 1 மணி நேரத்துக்கு மேலாக கடும் அவதியை சந்தித்தனர். இதனை போல் முதல்வரின் வாகனங்கள் கான்வாய் அந்த கொண்டலாம்பட்டி ரவுண்டானாவை கடந்து சென்ற பின்னரும் வாகனங்கள் அங்கிருந்து புறப்பட்டு செல்ல போலீஸ் அதிகாரிகள் அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினர். இதன் காரணமாக ஞாயிற்றுக்கிழமையான இன்று வெளியில் சுற்றுலா செல்ல திட்டமிட்டு வெளியில் கிளம்பி வந்த குடும்பத்துடன் வந்த பலர் காத்திருந்தனர். நீண்ட இருசக்கர வாகனம் நின்ற வெயிலில் காய்ந்தபடி காத்திருந்த நிலை காணப்பட்டது. இது இந்த சேலத்தில் தான் இந்த நிலை என்றால், அரூரில் இருந்து சேலம் வரும் வாகனங்கள் அனைத்துமே முதல்வரின் வருகைக்காக ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டு வாகனங்கள் அனைத்துமே திருப்பிவிடப்பட்டன. இதன் காரணமாக அரூரில் இருந்து சேலம் வழியாக செல்லும் வாகனங்கள் அனைத்தும் அயோத்தியாப்பட்டினம் வராமல் வாழப்பாடி மற்றும் தேக்கம்பட்டி வழியாக சுற்றிவிடப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் லாரி டிரைவர்கள் கடும் அவதியை சந்தித்தனர். சரக்கு வாகனங்களும் ஓட்டி வந்தவர்கள் கடும் அவதியை சந்தித்து வந்து நிலை காணப்பட்டது. இதனைபோல் சேலம் மாநகரில் பல்வேறு இடங்களில் ஆங்காங்கே வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியை சந்தித்தனர். அபிராமி.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி கண்ணன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.